இந்த ஆண்டின் அபூர்வ முருகன் யோகம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படும் செவ்வாய்க்கிழமை அன்று தை மாத கிருத்திகை நட்சத்திரம் கூடி வருவது மிக அரிதானதும் அதீத யோகம் கொண்டதுமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் என்பது முருகனின் வீரம், தைரியம், வெற்றி ஆகியவற்றை குறிக்கும். அந்த நாளில் முருகனுக்கு உகந்த தை கிருத்திகை சேருவதால் வழிபாடுகளின் பலனானது பல மடங்கு பெருகும் என கூறப்படுகிறது. இந்த மங்களம் வாய்ந்த நாளில் பழனி மலையில் ராஜ அலங்காரத்தோடு விளங்கும் முருகனை மனதார வழிபட்டால் வீடு மற்றும் வியாபாரத்தில் இருந்த கஷ்டங்கள் நீக்கி வாழ்க்கையில் வெற்றி, அமைதி மற்றும் முன்னேற்றம் கிடைக்கும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை. செவ்வாய், தை மாதம், கிருத்திகை நட்சத்திரம் என மூன்றும் ஒருங்கிணைந்து இந்த அபூர்வ யோக நாளில் அழகின் உச்ச வடிவமான பழனி ராஜமுருகனை வீட்டிற்கும் வரவேற்பது மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் பழனிக்கே சென்றாலும் ராஜ அலங்கார தரிசன நேரத்தில் சென்றால்தான் தரிசிக்க முடியும். அப்படிப்பட்ட ராஜாவை எப்போதும் உங்களுடனே வைத்துக்கொள்ள இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. தை கிருத்திகை என்பது ஆண்டின் ஒரு முறை வரும் தெய்வீக தருணம். இந்த நன்னாளில் பழனி ராஜமுருகன் சிலை உங்கள் இல்லத்தில் வீற்றிருக்கட்டும். முருகன் அருளுடன் வாழ்க்கை உயரட்டும். இந்த ஆண்டு தை கிருத்திகை முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் வருவது அதன் மிகப்பெரிய சிறப்பாகும். மேலும் தை மாதம் என்பது சூரியன் மகர ராசியில் பிரவேசித்து தெய்வீக சக்தியில் பூமிக்கு அருகில் செயல்படும் காலம் என சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றன. முருகன் சிலையை அலுவலகம், கடை, வீட்டின் பூஜை அறை போன்ற இடங்களில் வைத்து வழிபடலாம். முருகனுக்கு காவடி எடுக்கலாம். காவடி என்பது ஒரு சுமை அல்ல, அது சுமைகளை இறக்கி வைக்கும் வழி. முருகன் பக்தியில் காவடி என்பது உடல் வலி அல்ல, உள்ளம் சுத்தமாகும் தவம். அதில் எல்லா மாதங்களிலும் தை மாத காவடி ஒரு தனிச்சிறப்பு பெற்றது. ஏனென்றால் தை மாதம் உழைப்பின் பலன் தெரியும் காலம், வாழ்க்கை திசை மாறும் நேரம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழி காவடி எடுத்த பக்தர்களின் வாழ்க்கையில் உண்மையாகிறது. தை மாதத்தில் உடல் வலிமை, மன உறுதி, இயற்கை ஆதரவு மூன்றும் கூடுகிறது. அதனால்தான் பழனி, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற முருகன் ஸ்தலங்களில் தை மாத காவடி அதிகமாக நடக்கும். பண்டைய காலத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தான். அவன் பெயர் மருதன். பல வருடங்களாக பயிர் விளையவில்லை. வறுமை, கடன், மனவேதனை. ஒரு நாள் தை மாதம் தொடங்கிய முதல் செவ்வாயன்று அவன் பழனி முருகனை நினைத்து அழுதான். அந்த இரவில் அவனுக்கு கனவில் தோன்றிய முருகன் சொன்னார், உன் துன்பம் உழைப்பால் அல்ல, உன் மனபாரத்தால். தை மாதத்தில் காவடி எடுத்து சுமந்து வா என்று.
அடுத்த நாள் முதல் மருதன் இருபத்தோரு நாள் விரதம், சைவ உணவு, தினமும் ஓம் சரவணபவ ஜபம். தை மாத கார்த்திகை அன்று அவன் பால்குடம், காவடி, காலணி இல்லாமல் வேல்வேல் முழக்கத்துடன் பழனிக்கு நடந்தான். ஒவ்வொரு அடியும் வலியுடன் இருந்தது. ஆனால் ஒவ்வொரு அடியிலும் மனம் லேசானது. பழனிமலை ஏறி பால்குடத்தை முருகனுக்கு அபிஷேகம் செய்தான். அந்த நிமிடம் அவன் மனதில் ஒரு அமைதி, கண்களில் கண்ணீர். அந்த வருடம் பயிர் விளைந்தது, கடன் தீர்ந்தது. மருதன் சொன்னான், காவடி என் தோளை வலியடைய செய்தது, ஆனா என் வாழ்க்கை நேராக்கியது. அன்றிலிருந்து அந்த கிராமத்தில் தை மாத காவடி மரபு தலைமுறையாக தொடர்ந்தது. பக்தர்கள் முருகனுக்கு பால்குடம் காவடி, புஷ்ப காவடி, இளநீர் காவடி, வேல் காவடி என பலவிதமான காவடிகள் எடுப்பார்கள். ஆனால் மனம் சுத்தமாக இருந்தால் எந்த காவடியும் முருகனுக்கு உகந்ததே. காவடி என்பது முருகனுக்கு சுமை அல்ல, நம்முடைய சுமையை அவரிடம் ஒப்படைப்பது. இந்த தை மாதத்தில் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காவடியும் உங்கள் வாழ்வில் ஒளி, வழி, வளம் அனைத்தையும் கொண்டு வரட்டும். வேல்வேல் முருகன், வெற்றிவேல் முருகா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.